ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அன்னை, தூய உருப்பளிங்கு போல் வாழ் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் வாராது இடர். மேடையிலே வீற்றிருக்கும் தமிழ் மணக்கும் நல்லுலகெல்லாம் தனித்தன்மையுடன் தமிழர் நெஞ்சங்களிலெல்லாம் தன்வசமாக்கி வைத்திருக்கும் தன்மான தலைவர், தானை தலைவர் ஐயா அவர்களுக்கும், ஐயா பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும், மூப்பனார் ஐயா அவர்களுக்கும், ஆற்காடார் அவர்களுக்கும், திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனை நமது முன்னோர்கள் வணங்கியது ஒரு ஆடல் அரசனாகத்தான் அவனை கண்டிருக்கிறார்கள். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே என்று பக்த ஜனங்கள் எல்லாம் இறைவனை பாடியிருக்கிறார்கள், பக்த கோடிகள் எல்லாம். அதை போல பெரிய பாரம்பரியத்தில் வந்த வழுவூரார் ஐயா அவர்கள் பாணியில் அவர்கள் பாரம்பரியத்தில் வந்த திரு சாம்ராஜ் அவர்கள் நட்டுவாங்கம் கேட்பதற்காகவே வந்தேன் என்று அம்மா கமலா அவர்கள் சொன்னார்கள். அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் பாராட்டுவதுதான் உண்மையாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எவ்வளவோ எவ்வளவோ மேடைகளில் ஆடியவர்கள். ஆடல் காணீரோ ஆடல் காணீரோ என்றெல்லாம் நாம் சினிமாவில் பாடல்கள் கேட்கிறோம். ஆனால் அவர்கள் ஆடினால் ஆடல் காணீரோ என்றுதான் கேட்க வேண்டியிருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன என்று இருக்காது. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, அப்படியெல்லாம் இருக்காது. நீங்க வேற எதையும் மனசுல நினைச்சுக்க வேணாம், நான் அந்த அர்த்தத்தில் பேசவே இல்லை. பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை என்றால் கலைஞரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் தனி சரித்திரம் படைத்தவர்கள். இன்றைக்கு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் முரசொலி பொங்கல் மலரில் ஒரு கதை எழுதியிருந்தார்கள். அந்த கதை எனக்கு இன்னும் ஞாபகத்திற்கு இருக்கிறது, சாரப்பள்ளம் சாமுண்டி என்று. அந்த கதையில் சரித்திர நிகழ்ச்சியை பின்னணியாக வைத்து ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோயிலை ஆலயத்தை உண்டாக்கும் பொழுது அதில் நூற்றி எட்டு கரணங்களை சிற்பங்களாக அமைப்பதற்கு அவன் திட்டம் வகுத்து அந்த அந்த சிற்பங்களை வடித்துக் கொண்டு வரும்பொழுது எண்பத்தி ஓராவது கரணத்தை வடிக்கும் பொழுது அது நின்று போய்விட்டது. இந்த சரித்திர பின்னணியை ஆதாரமாக வைத்துக் கொண்டு ஒரு அற்புதமான கதையை அவர்கள் எழுதியிருந்தார்கள். அந்த கதை முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் நான் படித்த கதை இன்னும் என் நெஞ்சத்தில் நீங்காது இருக்கிறது. அப்படி ஒரு கலை குடும்பத்தில் வந்த செல்வி செந்தாமரை ஆடுவதற்கு நாம் சொல்லவா வேண்டும்? எனக்கு நாட்டியத்தை பற்றி நன்றாக தெரியாது. இருந்தாலும் கேட்கின்ற ஓசைக்கும் ஜதிக்கும் அவர்கள் கால அசைவும் அங்க அசைவும் முத்திரையும் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்க்க தெரியும், சரியாக இருக்கிறதா என்று பார்க்க தெரியும்.
இப்போ ஆடுறவங்க ஆடும்பொழுது ஒரு என்ன தவம் செய்தனை பாடினாரு. பாடும்பொழுது இல்லாத பொருள்களை இருப்பதாக உருவகப்படுத்தி காட்டுகிறார்கள். உலகின் மாயா வினோதம், இந்த உலகமே ஒரு மாயை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இல்லாத பொருளை இருப்பதாக நாம் கற்பனை செய்து கொண்டு நாம் தத்தளிக்கிறோம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் இங்கே இல்லாத பொருளை நம் கண்முன்னே இருப்பது போல் காட்டி நடனம் ஆடினார்கள். அது எனக்கு மிகவும் நன்றாக நீங்களாம் பார்த்து, நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தீர்கள். கண்ணனை தொட்டிலில் போட்டு ஆட்டுவது, சீராட்டுவது, அங்கே குழந்தை சிரிப்பது அந்த குழந்தையின் முகத்தில் நன்றாக தெரிகிறது. நாமும் குழந்தையாக சேர்ந்து அவர்களுடன் அந்த நம் நம்மையும் குழந்தை போல் ஆக்குகின்ற ஒரு அபிநயங்களை எல்லாம் இங்கே நடத்தி காட்டினார்கள். தலைவரை பற்றி இன்னும் சொன்னால், இந்த காலத்தில் கவிதை எழுதுவதற்கு கவிதை எழுதுகிறேன் கவிதை எழுதுகிறேன் என்று சொல்லிவிட்டு இருக்கிற பார்க்கு பீச்செல்லாம் தேய்ச்சிட்டு ஒன்றுமே எழுத வர முடியாமல் கடைசியில் கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு இதை கவிதை என்று சொல்கின்ற மாணவர்கள் உலகம் இருக்கின்ற இந்த நேரத்தில் தலைவர் அவர்கள் வசனங்களை எல்லாம் கவிதையாக எழுதியவர். வசனங்களை எல்லாம் கவிதையாக எழுதியவர். கவிதைகள் அவர் வசனங்களில் ஜதி இருக்கும், சொல் அந்த தலை கொஞ்சம் கூட விடாது. உதாரணமாக சொன்னால் அவருடைய வசனங்களை டியூன் பண்ணலான்னு கூட எனக்கு தோணும், அவ்வளவு அழகான வசனங்கள். உதாரணமாக உங்களுக்கு சொன்னால், மனோகரா உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன் தெரியுமா என்று ஒரு வசனம் நீங்கள் எல்லாம் நன்றாக தெரிந்திருக்கும். மனோகரா ததீம் ததாம் உன்னை எதற்காக தத்தி ததீம் தாம் த அழைத்திருக்கிறேன் தெரியுமா, ததித்த தத்தஜம் தகிடஜம். மனோகரா உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன் தெரியுமா, ததீம் ததாம் தத்தி ததீம் தாம் த ததித்த தத்தஜம் தரிகிதஜம். அழைத்து வரவில்லை இழுத்து வர செய்திருக்கிறீர்கள். ததீம் த தக தக தீம் ததீம் தாம் த தக தீம் தாம். இந்த மாதிரியாக சொற்கட்டுகளை அமைத்து அதை ஜதி போல ஒலிக்க வைத்தவர் கலைஞர் அவர்கள். அந்த பரம்பரையிலே வந்த செல்வி செந்தாமரை அவர்கள் இங்கே அரங்கேற்றத்திற்கு என்னை அழைத்தது, அவர்கள் குடும்பத்தில் என்னை ஒருவனாக மதித்து என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர் செய்கின்ற தமிழ் மக்களுக்கு செய்கின்ற நல்ல காரியங்களை எல்லாம் நான் எனக்கு செய்ததாக கருதி அவர்களை வாழ்த்துவதோடு, செல்வி செந்தாமரை நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழ் பெற்று நீடூழி வாழ மனமாற இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.